வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் படர் மெலிந்திரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஒன்பதாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் படர் மெலிந்திரங்கல், குறள் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பிரிந்து துன்புறுகின்ற இந்நாட்களில் நெடுநேரம் உடையனவாய் கழிகின்ற இராக்காலங்கள் பிரிந்த கொடியவரின் கொடுமையை விட தாம் கொடியவை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். எண்ணற்ற பிறவிகள் எடுத்து வந்த இந்த பிறவிப் பெருந்தொடர் என்னும் கொடுமை நீண்டு கொண்டே செல்வது நீண்ட இரவு போல் உள்ளது. இந்த கொடுமை மரணம் என்ற பிரிவு கொடுமையை விட பெரியதாக உள்ளது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். எண்ணற்ற பிறவிகள் எடுத்து வந்த இந்த பிறவிப் பெருந்தொடர் என்னும் கொடுமை நீண்டு கொண்டே செல்வது நீண்ட இரவு போல் உள்ளது. இந்த கொடுமை மரணம் என்ற பிரிவு கொடுமையை விட பெரியதாக உள்ளது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.